ரொம்ப முக்கியம்.
அடிக்காதீங்க, ஒரு யோசனை சொல்றேன், கதை கொடுங்க.
ஐயோ, கிட்ட போகாதீங்க, கீரை விட நினைச்சு காதை கடிச்சிடுவான்.
சும்மா இருயா. இது ஆடி மாசம் தானே?
ஆமா.
உங்க சம்சாரம் வருஷா வருஷம் அம்மனுக்கு கஞ்சி உடைச்சு முதல்ல தான் குடிச்சு அப்புறம் ஊர் ஜனங்களுக்கெல்லாம் ஊத்துவாங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, வர செவ்வாய்க்கிழமை தான் அந்த விசேஷம்.
அப்படின்னா உங்க பிரச்சனைக்கு வர செவ்வாய்க்கிழமை முடிவு கிடைச்சிடும்.
கொதிச்ச கஞ்சியை இறக்கலாம்னு பார்த்தா இவங்க எங்க போயிட்டானுங்க. முனியா,
இது பயங்கரமான விஷயம். இத கஞ்சில கலந்துட்டீங்க, குடிக்கிறவங்க அத்தனை பேரும் க்ளோஸ்.
ஏன்பா முனிரத்னம், எல்லாரும் எங்க போயிட்டீங்க? கஞ்சி காய்ச்சி எவ்வளவு நாழி ஆச்சு? ஆளுக்கு ஒரு பக்கமா பிடிச்சி இறக்கும் வாங்கய்யா.
புடியா.
அம்மா, கஞ்சி ஊத்த ஆரம்பிக்கலாமா?
கொஞ்சம் இருங்க, ஒரு தப்பு நடந்து போச்சு. வேப்பிலைக்காரிக்கு படைக்கிற கஞ்சியில வேப்பிலை போடுறது சம்பிரதாயமாச்சே, மறந்துட்டீங்களா?
ஆமாம்மா. அம்மா, வேப்பில அதிகமா போட்டீங்களே, கஞ்சி கசக்காது?
இது கசக்கிற இலைதான், ஆனா அதுவே இப்ப கசப்பை எடுக்கிற இலை.
அம்மா, வேப்பில ஒரே நீல நிறம் ஆயிடுச்சுமா.
கசப்பை எடுத்துருச்சு. நீங்க கஞ்சி ஊத்துங்க. தேவாமிர்தமா இருக்கு. ஆத்தாளுக்கு படைச்சது ஆலகால விஷமா இருந்தா கூட அமுதமாயிடுமே. எல்லாருக்கும் ஊத்துங்க.
வாங்க வாங்க ஐயா.
என்னடா அது, கஞ்சி ஊத்த ஆரம்பிச்சு ஒரு மணி நேரம் ஆச்சு, ஒண்ணும் ஆகலையே. அந்த விஷயம் என்னாச்சு? பாம்பு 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 பாம்பு.
பாம்பு பாம்பு பாம்பு
என்னங்க என்னாச்சு?
பாம்பு பாம்பு பாம்பு, அதோ பாம்பு பாம்பு.
அதை கொடுங்க. எப்படி பாம்பை பார்த்து பயப்படவும் வேண்டாம், அதை அடிக்கவும் வேண்டாம். அது நல்ல பாம்பு.
நல்ல பாம்பா? பல்லு நிறைய விஷத்தை வச்சுக்கிட்டு இருக்கு.
பாம்புக்கு பல்லுதான் விஷம்னு எல்லாருக்கும் தெரியும். மனுஷங்க எங்க விஷத்தை மறைச்சு வைக்கிறாங்க, எதுல கலப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது.
அது தலை தூக்கி ஆடிட்டு இருக்கு, நீ தத்துவம் பேசிக்கிட்டு இருக்க.
நாகம்மா தப்பு பண்ணவங்களதான் தண்டிக்கும். நீங்க என்ன விஷமம் பண்ணீங்க?
நான் அதெல்லாம் இல்ல.
இந்த மாதிரி ஆபத்தான சூழ்நிலையில அம்மான்னு சொல்லி அவபாதத்துல சரண் அடைஞ்சிட்டா வந்த ஆபத்து விலகி போயிடுங்க. இப்ப பாருங்க. அம்மா நாகேஸ்வரி, என் புருஷன் தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு பண்ணியிருந்தா அவரை மன்னிச்சிடுமா?
போயிடுச்சு, பார்த்தேன்.
சுந்தரம், கோர்ட்டு உத்தரவுப்படி உனக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்ற இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாலே உன்னுடைய நிறைவேறாத ஆசைகள் ஏதாவது இருந்தா எங்க கிட்ட சொல்லு. அதை நிறைவேற்றி வைக்க சட்டம் எங்களுக்கு இடம் கொடுத்திருக்கு. சொல்லுப்பா, உன் கடைசி ஆசை என்ன சொல்லு.
சார், உத்தமமான மனைவி அடைஞ்சும் அவளோட வாழ கொடுத்து வைக்காம அவளை பிரிஞ்சு வந்த முட்டாளா அவளுக்கு நான் செஞ்ச பாவத்துக்கு அவகிட்ட மன்னிப்பு கேட்காம இறந்து போயிட்டேன்னா மரணத்துல கூட மனசாந்தி கிடைக்காது. சார், எப்படியாவது என் மனைவி எங்க அழைச்சிட்டு வாங்க, நான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும். இதுதான் என் கடைசி ஆசை.
கவலைப்படாதப்பா, உன் கடைசி ஆசை நிறைவேற்ற வேண்டியது எங்க பொறுப்பு. அதுக்கு வேண்டிய ஏற்பாட்டை நான் செய்யறேன்.
அது ஒரு காலம் முடியாது. எக்காரணத்தை கொண்டு நான் இந்த கோயிலை விட்டு வரமாட்டேன்.
ஏமா இப்படி பிடிவாதமா பேசுற? அங்கே உன் புருஷ மரணத்தோட வாசல் நிக்கிறாரு, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் துடிக்கிறார்.
அவர் என்கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே இல்லை. மனம் திருந்தின அவரை நிச்சயமா மேல்மருவத்தூரா மன்னிப்பா, மரணத்திலிருந்து அவரை காப்பாத்துவா, இது உறுதி.
உன் பக்தியை நான் பாராட்டுறேம்மா. ஆனா அதே சமயம் இந்த நம்பிக்கை வேற, நடைமுறை வாழ்க்கை வேற. இன்னைக்கு வந்து நீ சந்திக்கலன்னா அப்புறம் ஆயுள் முழுக்க நீ அவரை பார்க்கவே முடியாதம்மா.
தயவு செஞ்சு இந்த அன்னையோட ஆலயத்துல நின்னுகிட்டு அப்படியெல்லாம் பேசாதீங்க. சட்டம் என் புருஷனுக்கு சாவ நிர்ணயிச்சிருக்கலாம், ஆனா அந்த தர்மத்தாய் அதை தடுத்து நிறுத்தியே தீருவா.
நான் சொல்றத
தயவு செஞ்சு வற்புறுத்தாதீங்க.
என் வீட்டுக்காரர்கிட்ட அவரோட வருகைக்காக இந்த அன்னையோட ஆலயத்துல நான் காத்துக்கிட்டு இருக்கேன்னு மட்டும் சொல்லுங்க, போதும். போயிட்டு வாங்க.
ஆல்ரைட், நம்பிக்கைதான் தெய்வம். அந்த தெய்வம் உன் ஆசையை நிறைவேற்றி வைக்கட்டும்.
அம்மா அகிலாண்டேஸ்வரி, கேட்டியா? என் புருஷனை பார்க்க நான் ஜெயிலுக்கு போகணுமா? அவங்களுக்கு என்ன தெரியும் உன் சக்தியை பத்தி? அம்மா, இது என் மாங்கல்ய பிரச்சனை மட்டும் இல்ல, உன் மான பிரச்சனையும் கூட. நீதிமன்றம் தவறு பண்ணாலும் நீ விட மாட்டே. நீதியை காப்பாத்தியே தீர்வேன்னு நீ இந்த உலகுக்கு புரிய வச்சே தீரணும்.
ஜாலஜாகினி மாய மோகினி மந்திர யந்திர மாந்திரீக மகாகாளி. மாந்திரீகத்தில் இந்த மல்லீஸ்வரனை மிஞ்சக்கூடியவங்க இந்த மாகாணத்திலே கிடையாது. ஏவல் செய்து எத்தனையோ உயிர்களை யமலோகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். சூன்யம் பண்ணி பல உயிர்களை சொர்க்கத்திற்கே அனுப்பி வச்சிருக்கேன்.
இத பாரு, நீ மந்திரம் பண்ணுவியோ தந்திரம் பண்ணுவியோ எனக்கு தெரியாது. அதாவது என் பொண்டாட்டி சாகணும், அவளை கொலை பண்ணணும், அதே நேரத்துல கொலை பண்ணது வெளியே தெரியக்கூடாது. அதுக்கு தான் உன்னை செலக்ட் பண்ணிருக்கேன்.
இதோ இந்த மாட்டு பொம்மைக்கு ஏவல் செஞ்சு விட்டா பண்டையில இருக்கிற காளமாடு அந்த ஏவலுக்கு கட்டுப்பட்டு உங்க மனைவி எங்கிருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சி முட்டி கொன்னுடும். ஊரை பொறுத்த வரைக்கும் உங்க மனைவி ஏதோ ஒரு மாடு முட்டி செத்தான்னு தான் பேசும்.
நீ மாட்டை விடுவியோ ஆட்ட விடுவியோ எனக்கு தெரியாது. பொட்டி நிறைய பணம் இருக்கு, காரியத்தை முடி.
ஓம் ரீம் கிரீம் யட்சணி. ஓம் ரீம் கிரீம் யட்சணி. ஓம் ரீம் கிரீம் யட்சணி.
கோயில் ரொம்ப சின்னதா இருக்கே.
ஆனா சக்தியுள்ள காளியம்மன்னு கேள்விப்பட்டேன், ஆனால் தான் உன்னை கூட்டு வந்தேன். இந்த கற்பூரம் போய் கொளுத்து போ.
ஐயோ,
தாயே பராசக்தி பராசக்தி பராசக்தி.
இந்த மாதிரி ஆபத்தான சூழ்நிலையில அம்மான்னு சொல்லி அவ பாதத்துல சரண் அடைஞ்சிட்டா வந்த ஆபத்து விலகி போயிடுங்க.
மகமாய் மருவத்தூர் தாய், பக்தர்களுக்கு கூட உன் அருள் உருவத்தை காட்டாத நீ இந்த பாவியோட கண்ணுக்கு புலிவாகனியா காட்சி கொடுத்து என்ன புண்ணியவானாக்கிட்டே. உன் கருணையே கருணம்மா, உன் கருணையே கருணை.
நான் செஞ்ச பாவம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. எல்லாத்துக்கும் மேலா பெத்த தாய போல எனக்கு உயிர் கொடுக்க வந்த கற்பகத்தை சொத்துக்கு ஆசைப்பட்டு கொலை செஞ்சேன். ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் இந்த பாவிக்கு, இந்த மிருகத்துக்கு மன்னிப்பே கிடையாதும்மா, மன்னிப்பே கிடையாது. ராஜேஸ்வரி, என்ன மன்னிச்சிடு. நான் உன்னை எவ்வளவோ கொடுமைப்படுத்திட்டேன். மனைவியா மட்டுமில்ல, கேவலம் மனுஷ ஜென்மமா கூட மதிக்காம உன் வாழ்க்கையை நரகமாக்கிட்டேன். இந்த பாவிய மன்னிச்சிடும்மா, இந்த பாவிய மன்னிச்சிடு.
ஐயோ, அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நீங்க மனுஷனா மாறணும், எனக்கு மன நிம்மதி கிடைக்கணும்னு நான் மருவத்தூரால வேண்டாத நாளே இல்லை. இப்ப என் பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு. எனக்கு இதுவே போதும், இதுவே போதும்.
ஆனா ராஜேஸ்வரி, நான் திருந்தியும் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறேன். அதை நினைக்கிறப்பத்தான் எனக்கு வேதனையா இருக்குமா.
எப்படி சொல்றீங்க?
நான் உண்மையை ஒத்துக்கிட்டு தூக்கு மேடைக்கு போறத பத்தி கூட கவலைப்படல. ஆனா ராஜேஸ்வரி, உன்னை விதவ கோலத்துக்கு ஆளாக்கிட்டு போக போறேங்கிறத நினைக்கிறப்போ என்னால தாங்கிக்கவே முடியலம்மா.
நதி வழி கூட மாத்திடலாம், விதி வழியை மாத்த முடியுமா? ஆனா நிரபராதியான சுந்தரத்தோட மனைவி தன் மாங்கல்யத்தை இழக்க போறதை நினைச்சா எனக்கு வேதனையா இருக்கு.
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். என் மாங்கல்யம் காப்பாத்தப்படும் மனசார நம்பி இந்த சன்னிதானத்துக்குள்ள சரணடைஞ்சேன். என் பிரார்த்தனை பலிச்சிருச்சு. என் புருஷன் என்னோட வந்து சேர்ந்துட்டாரு.
அப்படின்னா சுந்தரத்துக்கு விடுதலை கிடைச்சிருச்சா?
விடுதலை கிடைச்சது மட்டும் இல்ல, நான் நிரபராதிங்கிறது நிரூபணம் ஆயிடுச்சு. பவானி கழுத்துல நான் கட்டின தாலி இந்த பராசக்தி போட்ட பிச்சை கொடுத்து அவளே அதை பறிச்சிருவாளோன்னு பயந்தேன். ஆனா இந்த தர்ம தேவதை சத்தியத்தை காப்பாத்திட்டா, என் சாவை தடுத்து நிறுத்திட்டான்.
சுந்தரம், கற்பகத்தை கொலை செஞ்சது நானு. நான் இன்னும் போலீஸ்ல சரணடையல. உனக்கு எப்படிப்பா விடுதலை கிடைச்சது? யாராலப்பா விடுதலை கிடைச்சது?
என்னாலதான். நான் உயிரோடு இருக்கிறப்போ இவருக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்?
கற்பகம், நீ உயிரோடவா இருக்கிற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. எப்படிம்மா எப்படிம்மா நீ பழைச்ச?
கொலை நடந்ததா சொல்லப்படுறதுக்கு முதல் நாள் ராத்திரி அம்மன் என் கனவுல வந்து என் உயிருக்கு ஆபத்து வர போறதாவும் யாருக்கும் சொல்லாம இந்த ஊரை விட்டே போயிடணும்னு ஆணையிட்டா. நான் யோசிச்சு ஒரு முடிவுக்கு வந்தேன். அம்மா, என் உயிருக்கு ஒரு ஆபத்துன்னு என் கனவுல வந்து சொன்னது நான் கனவாவே நினைக்கலம்மா. நீ எனக்கு கருணையோட காட்சி தந்ததாவே நினைக்கிற. அம்மா, உன்னுடைய அருள் வாக்குதான் எனக்கு உயிர் மந்திரம்.
அம்மா, உன் வாக்குப்படி நான் இப்பவே இந்த ஊரை விட்டு போறேன். ஆடிப்பூர திருநாள் அன்னைக்கு உன் அங்க பிரதர்ஷன அருங்காட்சியை காண நான் திரும்பி வருவேன். ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி. யாருக்கும் சொல்லாம நான் கோயில்ல இருந்து புறப்பட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியாது. அம்மனோட அத்தனை ஸ்தலங்களுக்கும் போயிட்டு ஆடிப்பூர திருவிழாவுக்காக திரும்பி வந்தப்பதான் சுந்தரத்துக்கு தூக்குங்கிற செய்தியை பேப்பர்ல பார்த்தேன். உடனே போய் நான் சுந்தரத்தை காப்பாத்தினேன்.
அப்படின்னா கச்சேரி முடிஞ்சு வர்றப்போ வழிமறிச்சு என்னால கொலை செய்யப்பட்டது நீ இல்லைன்னா அது யாரு? அது யாரு?
இன்னுமாடா உங்களுக்கு புரியுதே? எல்லாம் இந்த மருவத்தூர் தாயோட திருவிளையாடல் தான். பக்தியான கற்பகத்தை காப்பாத்தணும், பாவியான நீ மனம் திருந்தும்படி ஒரு சம்பவம் நிகழணும். அதே சமயம் இல்லாத பழைய மனைவி மேல சுமத்தின சுந்தரம் செய்யாத குற்றத்துக்கு ஆளாகி அந்த தவறை உணரணும். இத்தனையும் நடக்க இவன் நடத்தின நாடகம் தான் அத்தனையும். கச்சேரி முடிச்சு கார்ல கற்பகமா வந்தது வேற யாரும் இல்ல, இந்த மருவத்தூராலே தான்.